கைதி, மாஸ்டர், விக்ரம் என்ற வெற்றி படங்களை கொடுத்த லோகேஷ் கனகராஜ் அதன் பிறகு இந்தியாவில் பிரபலமான இயக்குநர்களில் ஒருவராக உருவெடுத்தார். கடைசியாக அவர் இயக்கிய லியோ திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் வசூலில் 600 கோடியை தொட்டது. அதைத் தொடர்ந்து அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் இணைகிறார் என்றதுமே கூலி மீது ரசிகர்களுக்கும் திரைத்துறையை சேர்ந்தவர்களுக்கும் எதிர்பார்ப்பு அதிகரித்தது. மேலும் இப்படத்தில் நாகார்ஜுனா, சௌபின் சாஹிர், உபேந்திரா என பல மொழியை சேர்ந்த நடிகர்கள் நடித்துள்ளனர். பாலிவுட் நடிகர் அமீர்கான் கேமியோ ரோலில் நடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழ் சினிமாவின் முதல் 100 கோடி வசூல் சாதனையை ரஜினிதான் சிவாஜி திரைப்படத்தின் மூலம் நிகழ்த்தினார். அதுபோல 1000 கோடி வசூல் சாதனையும் ரஜினிதான் கூலி படத்தின் மூலம் நிகழ்த்தி காட்டுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. படத்தில் பல ஸ்பெஷலான விஷயங்களை வைத்திருக்கிறார் லோகேஷ் கனகராஜ். ரஜினியின் கூலி திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து ரஜினியின் 172வது திரைப்படமாக Jailer 2 தயாராகி வருகிறது. நெல்சன் இயக்கி வரும் இப்படத்தின் படப்பிடிப்பு தற்பொழுது விறுவிறுப்பாக போய்க் கொண்டிருக்கிறது. இதையடுத்து ரஜினியின் 173வது திரைப்படத்தை இயக்கப் போவது யார், தயாரிக்கப் போவது யார் என்ற கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில் இருந்து வருகிறது. இந்நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு ஐசரி கணேசன் வேல்ஸ் பிலிம்ஸ் சார்பாக ரஜினியை வைத்து ஒரு படத்தை தயாரிக்க இருப்பதாக தகவல்கள் வந்தன. இப்பொழுது அதன் பேச்சுவார்த்தைகள் நெருங்கி வருவதாக சமீபத்திய பேட்டி ஒன்றில் தெரிவித்திருக்கிறார் ஐசரி கணேசன். எனவே அநேகமாக தலைவர் 173வது திரைப்படத்தை வேல்ஸ் பிலிம்ஸ் தயாரிக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தை இயக்க கார்த்திக் சுப்புராஜ் அல்லது மணிரத்னம் இயக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. பல வருடங்களுக்கு பிறகு மணிரத்னம் ரஜினியை வைத்து இயக்கினால் ரசிகர்களுக்கு செம்ம கொண்டாட்டம் உறுதி. தளபதி திரைப்படம் ரசிகர்களுக்கு ஸ்பெஷலான திரைப்படமாக உள்ளது.